கேட்டாலும் கிடைக்காத கேப்படையாங்க. சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரியே ரொம்ப எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நான் தான் ஃபஸ்ட் அடையில் கொஞ்சமாக சொதப்பிட்டேன், என்னங்கிறத சொல்கிறேன். பட் நெக்ஸ்ட் அடையெல்லாம் நல்லா வந்துருச்சு. ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோம்பு, லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். 1.5 கப் கேப்ப மாவு எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின கேப்ப மாவு தான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட அரை ஸ்பூன் மிளகாய் தூள். ஏற்கனவே நம்ம காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூட கொஞ்சம் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், கருகப்பிள்ளை, கொத்தமல்லி. தண்ணியை லைட்டாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கெட்டியாலாம் பிசையலை, தள தளன்னு தான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். தோசைக்கல் சூடானதும் 1.5 கரண்டி மாவு எடுங்க. நல்லா அடை மாதிரி பரப்பி விட்டுங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை சுற்றி ஊற்றுங்க. சிம்மில் வச்சு இந்த பக்கம் 3 நிமிஷம், அந்த பக்கம் 3 நிமிஷம், நம்ம அடை ரெடி. நான் ஃபஸ்ட் அடையை கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றிட்டேங்க. அது என்னென்னா திருப்பி போடும்போது நல்லா உடஞ்சி உடஞ்சி வந்துருச்சு. ஸோ நம்ம அடை செய்யும் போது கொஞ்சம் மொத்தியாக செய்கிறது நல்லது. எந்த தொட்டுக்கையும் இல்லாமையே சாப்பிட்டுக்கலாம். பட் உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் சட்னி, மிளகா சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். வாரத்தில் 2 தடவையாச்சும் சாப்பாட்டில் சிறுதானியங்கள் சேர்த்துங்க, ரொம்பவே நல்லது. இந்த அடையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கருப்புளுந்தங்கஞ்சும் கேப்பாடையும் தான். Thanks for வாட்சிங். பாய்.